ஈரோடிலே நடந்திருக்கிற ஒரு சம்பவத்தை எத்தனை பேர் கவனித்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஒரு கிறித்துவ சமுதாயத்தை சார்ந்தவர் தன்னுடைய வீட்டிலே அவர் உபன்யாசம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தனி குடும்பத்தை சார்ந்தவர், அங்கே வேறு யாருமே கிடையாது. ஒரு இருபது முப்பதுக்கு மேற்பட்ட இந்து முன்னணியில் சேர்ந்து அவர் வீடுகளுக்கு சென்று அந்த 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 குடும்பத்தை கடுமையாக தாக்குகிறார்கள். எப்படி நீ இங்கே வந்து வழிபடுவாய் என்று கடுமையாக தாக்குகிறார்கள். அவர் எவ்வளவோ இறைந்து பார்க்கிறார். அந்த பெண்கள் கதறி பார்க்கிறார்கள், அழுது பார்க்கிறார்கள், புரண்டு பார்க்கிறார்கள், அவர்கள் விடவில்லை. அங்கே இருக்கிற இயேசு சிலையெல்லாம் அடித்து உடைக்கிறார்கள், அந்த அந்த இதையெல்லாம் அடித்து நாசப்படுத்துகிறார்கள். இதனை கண்டித்து ஈரோட்டில் இருக்கிற சென்னிமலையில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் கண்டித்து அறிக்கை விடுகிறார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். இந்த நேரத்திலே சென்னையிலே இருந்து போயிருக்கிற கிறிஸ்துவ முன்னணியை சார்ந்திருக்கிற சரவணன் என்கிற ஒருவர் அங்கே ஒரு கூட்டத்தை போட்டு பேசுகிறார். அதிலே ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். சென்னிமலையை நாங்கள் கார்ல் கார்லி மலையாக மாற்றி விடுவோம் என்று பேசுகிறார். உடனே அப்படி அவர் பேசியதில் எந்த நியாயமும் கிடையாது. சென்னிமலைக்கும் அங்கே இருக்கிற மக்களுக்கும் சம்பந்தம், மற்றவர்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அங்கே நடத்திய வன்முறையை நடத்தியவர்கள் இந்து முன்னணியை சார்ந்தவர்கள். சென்னிமலைக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? எனவே அவர் இப்படி பேசிய உடனே இந்து முன்னணியை சார்ந்தவர்கள், பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் ஈரோடு மாவட்டம் முழுவதும் வலைதளத்திலே மிக மோசமான பிரச்சாரத்தை மேற்கொண்டு சென்னிமலையை கிறித்துவ மலையாக மாற்றப் போகிறார்கள், அந்த மலையை, இந்த சென்னிமலையை பை கைப்பற்றப் போகிறார்கள் என்கிற பிரச்சாரத்தை மேற்கொண்டு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்களை திரட்டி ஏதோ ஒரு வேகத்தை உண்டாக்கி அங்கே ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். பிறகு ஆர்ப்பாட்டம் முடிந்து கலைந்து போய் கலைந்து கலைந்து போகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. ஆனால் அதற்கு பிறகுதான் பலரும் இன்றைக்கு சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு நம்மளை எப்படி முட்டாளாக மாற்றிவிட்டார்கள். இன்றைக்கு அந்த சரவணன் என்கிற ஒரு பகிரங்க மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கிறார். நான் அந்த அடிப்படையிலே சொல்லவில்லை, நான் அந்த மலையை மாற்றப் போகிறேன், கைப்பற்றப் போகிறேன் என்று சொல்லவில்லை. நான் சொன்னதனுடைய அர்த்தம், கிறிஸ்தவனுடைய பண்பாடு எங்களை தாக்குகிறவர்களை கூட நாங்கள் மன்னிப்போம், மறப்போம் என்கிற அடிப்படையிலே தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு பகிரங்கமாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். ஆனாலும் கூட அவர் அந்த வார்த்தையை நியாயப்படுத்துவது சரியில்லை என்று இன்றைக்கு அவர் காவல்துறை கைது பண்ணியிருக்கிறார்கள், அவர் சிறையில் இருக்கிறார். ஆனால் இதை பயன்படுத்தி ஒரு தவறான பிரச்சாரத்தை நடத்தி சாதாரண மக்களை ஒரு இந்து வெறி ஊட்டக்கூடிய காரியத்தை பயன்படுத்தி அங்கு நடத்துகிறார்கள். எங்கே பார்த்தாலும் ஆர் எஸ் எஸ் கொடியை கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துவிட்டு போனவர்களுக்கு தான் அதிர்ச்சியாக இருந்தது. நம்ம என்னமோ சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க, இங்கே எதுக்கு ஆர் எஸ் எஸ் கொடி, இங்கே எதுக்கு காவி கொடி என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு அந்த அமைப்பை சேர்ந்தவர்களே பகிரங்கமாக பதிவு போட்டிருக்கிறார்கள். எங்களையெல்லாம் முட்டாளாக இப்படி ஆத்திரப்படுத்தக்கூடிய தவறான பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர்களை நாங்கள் விடமாட்டோம் என்று அவர்களே இன்றைக்கு பதிவுகளை போடுகிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு சிறு வாய்ப்பு கிடைத்தால் கூட, எங்கேயோ நடக்கிற ஒரு தனிப்படி சம்பந்தம் சம்பவம் சம்பவமாக இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கும் பெரும்பான்மை மக்களுக்குமான ஒரு மோதலை உருவாக்குகிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து தமிழகத்தையே சூழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதிலேயும் குறிப்பாக அந்த மேற்கு மாவட்டத்தில் இப்போது அண்ணாமலை தன்னுடைய நடைபயணத்தை தொடங்கி கொண்டிருக்கிற போது அவர் எங்கேயெல்லாம் நடைபயணம் போகிறாரோ அங்கேயெல்லாம் இப்படி ஒரு மத பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்கிற முறையிலே திட்டமிட்டு இந்த காரியங்களை, இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே ஒரு கட்சி ஒரு மத வெறுப்போடு இருக்கிறது என்று சொன்னால் அந்த மத வெறுப்பு அரசியலை வைத்திருக்கிற ஒரே ஒரு கட்சி பாஜக என்கிற அந்த கட்சி ஒன்றுதானே தவிர வேறு யாருக்கு மத வெறுப்பு அரசியல் இருக்கிறது? நாடு முழுவதும் இன்றைக்கு பிரச்சனையாக மாற்றுகிறார்கள். இது இந்து மதத்தையே ஒழிக்க பார்க்கிறார்கள், இந்து மக்களை இன படுகொலை செய்ய பார்க்கிறார்கள் என்கிற முறையிலே அமித்ஷா உள்பட மோடி உள்பட பிரச்சாரம் செய்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு ஆபத்து நிறைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும்.